மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக நடைபெற்ற பொங்கல் விழா மஞ்சு விரட்டு போட்டி அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு, எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயம். சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பழைய புனித அந்தோணியார் கோவிலில் மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக மஞ்சு விரட்டு நடைபெற்றது. ஆண்டுதோறும் தை ஐந்தாம் தேதி சமத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் இணைந்து பொங்கல் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டும் வழக்கம் போல கோவிலின் வாசலில் அனைத்து தரப்பு மக்களும் சாதி மத பேதமின்றி பொங்கலிட்டு அந்தோணியாருக்கு கரும்பு தொட்டில் கட்டி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொழுமாடு அவிழ்த்து விடுவதற்கு முன்பாக இங்குள்ள வாடிவாசலை சுற்றியுள்ள பகுதிகளில் கட்டுமாடுகள் அவிழ்த்து விடப்பட்டது. இதில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. இதில் காளைகள் முட்டியதில் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். மேலும் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் இருந்த பதினைந்துக்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக சிவகங்கை, மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த கிராமத்தில் கோவில் திருவிழாவிற்கு வருபவர்களும் மஞ்சு விரட்டு போட்டிகளை காண வருபவர்களும் பசியுடன் செல்லக்கூடாது என்கிற எண்ணத்தில் அனைவருக்குமே தங்களது வீட்டு வாயிலில் நின்று வருபவர்களை வரவேற்று விருந்தோம்பலுக்கு அழைத்தனர். மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக இத்தனை ஆண்டு காலமாக நடைபெற்று வருவது சமத்துவத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும்.